Welcome to other video episode. திருப்பி மீன் ஃப்ரெஷ் மீன், முழு மீன் சுத்தப்படுத்தி ரெடியாக வச்சிருக்கேன். திருப்பியும் பாஸ் தான். நீங்கள் பாஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணணும் இல்லை, இத்தாலியன் பீப்புள் முழு மீனுடைய இதை தான் கொண்டு வருவாங்க. நீங்கள் எந்த மீனையும் யூஸ் பண்ணலாம். இதே ஸ்டைலில் ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி, இப்படி வயிற்று பக்கம் எல்லாம் க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வெட்டி எடுத்து இப்படி கொண்டு வாங்க. இப்போ மரினேஷனுக்கு போக போகிறோம். முதல் தேசிக்காய் புளி, ஒரு ஃபுல் தேசிக்காயை புளிஞ்சு விடுங்க மீனுக்கு மேலே. கொஞ்சம் உள்ளி இஞ்சி பேஸ்ட் விட்டுருங்க கொஞ்சமாக. அப்புறம் கறி உப்பு சீசனிங் பண்ணுங்க போதிய அளவு. பப்ரிக்கா தூள், பப்ரிக்கா போட்டுக்கொள்ளுங்க, அதான் முக்கியம். மிளகு தூள் கொஞ்சம் மிளகு. இப்போ உரைப்பு கொஞ்சம் செத்தல் மிளகாய் தூள். இது கறியிலும் நாங்கள் கிரில் பண்ணிக்கல. நான் ஈஸி வேயை தான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் அடுப்பிலே ஒன்றும் செய்ய தேவையில்லை, இல்லை அவனுக்குள்ள கொஞ்சம் செத்தல் மிளகாய் உரைப்பு, அதோட சேர்த்து கொஞ்சம் மஸ்டர்ட்டை விட்டுக்கொள்ளுங்க. அதாவது எங்களோட கடுகுல செய்த களி. ஒரு கொஞ்சம் ஒயிலை விட்டுக்கொள்ளுங்க குழைக்கிறதுக்கு முதல், அதாவது மரினேட் பண்ணுறதுக்கு முதல் சொட்டு ஒயில், ஏதாவது ஒயில் விட்டு. ஓகே, மீன் மரினேட் பண்ணி வச்சிருக்கிறேன். ப்ரீ ஹீட் அவன் 450 ஃபாரன்ஹீட். முதல் கொஞ்ச நேரம் வைங்கோ. எவ்வளோ நேரம் என்னன்றதை அடுத்த ஸ்டெப்பில் சொல்கிறேன். முதல் கொஞ்சம் வெஜிடபிள் ரைஸ் செய்ய போகிறோம். வெஜிடபிள் சோயா ரைஸ் செய்ய போகிறோம். இந்த வெஜிடபிள் கேரட் கொஞ்சம், green onion, celery roots, oyster mushroom, கொஞ்சம் தக்காளி பழம் சோஸுக்கு, பீ, கிரீன் ஆனியன் அண்ட் எங்களுக்கு தேவை கார்லிக். இவ்வளவு சாமானையும் வித் ரைஸோட சேர்த்து இந்த பெப்பர்ஸுக்கு ஃபில் பண்ண போகிறோம். இந்த பெப்பர்ஸுக்கு ஃபில் பண்ணுறது ஒரு தனி மெனு. ஆனால் இப்போ ஃபிஷ்ஷுக்கு சைட்டாக பெப்பர்ஸுக்குள்ள ஃபில் பண்ணுறதை காட்ட போகிறோம். ஒரு பெப்பர் தனியே இல்லை ஒரு ஆளுக்கு, பாதி பெப்பர் ஒரு ஆளுக்கு. மரக்கறியை முதல் குக் பண்ணுவோம். கொஞ்சம் பட்டரை போட்டுக்கொள்ளுங்க. பட்டர் ரெடி. வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் வதங்கி கொண்டு வர பட்டருக்குள்ள லைட் ஹீட்டில் வச்சு வதக்குங்க.
போட்டுருங்க. கரெக்டாக மெல்லிசா வெட்டி வச்சிருக்கிற கரட், சரியான மெல்லிசா வெட்டி வச்சிருக்கிற கரெக்டாக முதல் போடுங்க. ஏன்னா நாங்கள் இப்போ வேறு ஒன்றுலேயும் குக் பண்ணல, இந்த பேனெல்லாம் குக் பண்ண போகிறோம். கரெக்டாக அவிகிறதுக்கு பெருசாக வெட்டினீங்களோ குக் பண்ணாங்க. சரியான மெல்லிசா, அதாவது நெருப்பு குச்சி மாதிரி ஜூலியன் டைப்ல வெட்டி வச்சிருங்க. போட்டு வதக்குங்க. அதோட சேர்த்து இந்த செலரி ரூட்ஸும் மஷ்ரூம் அண்ட் செலரி ரூட்ஸையும் போட்டுக்குவோம். கொஞ்சம் மிளகாயை போடுறோம். நமக்கு விரும்பினாக்கெல்லாம் எடுத்து சாப்பிடணும். என்ன வெட்டவும் கூடாது, ஒன்றும் சொல்லுவோம். முழு மிளகாயை கழுவி போட்டு போடுங்க. பிறகு அந்த கிரீன் ஓனியன் அதையும் போடுங்க. அடுத்தது இந்த கிரீன் பீ அதையும் போட்டுக்கொள்ளுங்க. பண்ணி வந்துருக்கு. நான் சொன்னேன் உங்களுக்கு, நான் செய்ய போகிறது வந்து vegetable soya rice. Okay, cook பண்ணது. இப்போ நாங்கள் சீசனிங் கொஞ்சம் சால்ட் அண்ட் பெப்பர் அவ்வளோதான். ஓகே, வெஜிடபிள் ரெடியாக குக் பண்ணி வந்திருக்குது. அந்த குக் பண்ணி வந்த அந்த வெஜிடபிளுக்குள்ள நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம், நாங்கள் ஆல்ரெடி குக் பண்ணி வச்சிருக்கிற rice, white rice, basmati rice or என்ன உங்களுக்கு விருப்பமான ரைஸோ அந்த குக் பண்ணி வச்சிருக்கோம். அதை நான் சொல்லல உங்களுக்கு, ஏன்னா ரைஸை பற்றி எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு தேவையான அளவு இந்த வெஜிடபிளுக்கு முதல் போட்டுக்கொள்ளுங்க. குக் பண்ணி வச்ச ரைஸை. ஓகே, ரைஸை மிக்ஸ் பண்ணிட்டேன் வெஜிடபிளோட சேர்த்து. இப்போ மெயின் திங்ஸ், லாஸ்ட் கடைசி திங்ஸ் நான் போட போகிறேன் சோயா சோஸ். உப்பில்லாத சோயா சோஸை வேண்டிக் கொள்ளுங்க. பலவிதமான சோயா சோஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச சோயா சோஸ், உப்பில்லாத சோயா சோஸை வேண்டிக் கொள்ளுங்க. காரணம் உப்பு கூடாது. உப்பு இல்லாத வேண்டிட்டு நீங்கள் சீசன் பண்ணுங்க, அதாவது உப்பை நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் சோயா சோஸை விடுறேன். ஓகே, இப்போ ரைஸ் ரெடியாக இருக்குது. ரைஸ் எல்லாம் மிக்ஸ்அப் பண்ணி, வெஜிடபிள் எல்லாம் மிக்ஸ்அப் பண்ணி, சோயா சோஸ் எல்லாம் விட்டு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ரைஸை இந்த பெப்பர்ஸுக்கு நான் ஃபில் பண்ண போகிறேன். நான் இப்போ செய்ய போகிறது 3 பேருக்கு. 3 பேருக்கு ஒரு ஆளுக்கு ஒரு பெப்பர் இல்லை, பாதி பெப்பர் தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா ஃபிஷ் இருக்குது, ஃபிஷ்ஷுன்னு சாப்பிடுவோம். அப்போ இப்போ நான் ஃபில் பண்ண போகிறேன். எப்படி இந்த பெப்பரை முதல் வெட்டி கொள்றன்றதை காட்டுறேன். சும்மா அந்த ஃப்ரண்டில் தாட்டு வெட்டாமல் இப்படி லைன் போட்டுன்னு போகும், வெட்டி கொண்டு ஃபுல்லாக வெட்டாமல். ஓகே, இப்போ ஃபுல்லாக வெட்டிட்டேன். ஃபுல்லாக லைன் போட்டிருக்குது, லைட்டாக ஃபுல்லாக லைன் போட்டிருக்குது. சும்மா திருப்புங்க, திருப்புங்க, இப்படி வரும். ஓகே, இதை இந்த சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து முதல் க்ளீன் பண்ணுங்க. சீட்ஸுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு இப்படியே வெட்டுங்க.
ஓகே, பெப்பர் பட்டி க்ளீன் பண்ணி இப்படி எடுத்துருக்கேன். ஓகே, உங்களோட ரைஸை என்ன வச்சுங்களோ எவ்வளவு முடியுமோ ஃபில் பண்ணணும். ஓகே, ரைஸ் ஃபில் பண்ணி வச்சுக்கணும். நான் 3 பேர் வழியாக, ஏன்னா இந்த பெப்பரும் ஹாஃபாக தான் வரப்போகுது. அதெல்லாம் இன்னொரு ஹாஃப் எடுத்தான், ஏன்னா 3 பீப்புளுக்கு மட்டும்தான் ஸோ செய்கிறேன் நான். நீங்கள் எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு அளவான ஹாஃப் ஹாஃப் அடிச்சுக்கொள்ளுங்க. ஃபில் பண்ணிவிட்டு இந்த பெப்பர்ஸ் இப்போ இதுவும் அவனுக்கான் போக போகுது. அந்த மீனோட சேர்த்து பெப்பர்ஸுக்கு ஒரு சொட்டு ஒலிவ் ஆயில் ஒரு கொஞ்சம் ஒலிவ் ஆயிலை விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா அவர் அப்பான் குயிக்காக குக் பண்ணும். அதாவது இந்த பெப்பர்ஸ் ஒரு சொட்டு ஒலிவ் ஆயிலை விட்டீங்களான்னு சொன்னால், ஏன்னா கிண நேரம் இது வைக்கிறீங்கள ஒரு 20 மினிட்ஸ் தான். 20. ஓகே, மீன் வந்து இப்போ அரைவாசி குக் பண்ணியிருக்குது. இப்போ எல்லாம் அரைவாசி ரெடியில் நிற்கிது. மீனும் அரைவாசி குக் பண்ண இடத்துல எடுங்கோ. ஏன்னா சோஸ் செய்யணும். முதல்ல எடுங்கோ, வெளியில் இருக்கா, வெளியில் எடுத்து வைங்க. ஓகே, இப்போ அந்த அரவியல் இருக்கிற மீனுக்கு இப்போ அரவியலை அவிஞ்சு எடுத்து வச்சிருக்கிற மீனை, கிரில் பண்ணின மீனை இப்போ அதுக்கு சோஸை ஊற்ற போகிறேன். அந்த ட்ரேக்குள்ளேயே சோஸை ஊற்ற போகிறேன். சோஸ் ஊற்றி சோஸை ஊற்றி போட்டு திருப்பி வைக்க போகிறேன் அவனுக்குள்ள. அதுக்கு தான் இப்போ சோஸ் செய்யணும். கொஞ்சம் ஒலிவ் ஆயில் எடுத்து விட்டுக்கொள்ளுங்க. ஹீட் பேனில் சொட்டு ஒலிவ் ஆயில், வெங்காயத்தை போடுங்க, உள்ளி நல்லா வதங்கி கொள்ளுங்க. ஓகே, உள்ளியும் வெங்காயமும் வதங்கி வந்துட்டுது. சோஸுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு 2 தக்காளி பழத்தை இப்படி டயஸ் பண்ணி வச்சுட்டு அதையும் போடுங்க. ஃப்ரெஷ்ஷாக தக்காளி பழத்தை டயஸ் பண்ணி, இது ஃப்ரெஷ்ஷாக தக்காளி பழம் டயஸ் பண்ணி போட்டாச்சு. இதுவும் தக்காளி பழம் தான். தக்காளி பழத்தை க்ரஷ் பண்ணி எங்கட மிளகாயோட கொஞ்சம் உரைப்புக்காண்டி எங்கட ரெண்டு மிளகாயையும் போட்டு தக்காளி பழத்தையும் போட்டு க்ரஷ் பண்ணி தண்ணியாக வாட்டரியாக வச்சிருக்கேன். அதையும் இதுக்கு ஊற்றுவோம். ஓகே, சோஸ் கொதிச்சு திக்காக வந்து இருக்குது. இப்போ நாங்கள் சீசனிங் செய்ய போகிறோம். சீசனிக்கு எங்களுக்கு தேவை கொஞ்சம் பாசிலி, அரைச்ச பாசிலி இலை அதை போடுங்க கொஞ்சத்தை. இன்னும் கொஞ்சம் உரைப்பு, மிளகுதூள், கொஞ்சம் உப்பு, கடைசியாக உப்பு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ்அப் பண்ணிடுங்க. ஓகே, குக் பண்ணி கொண்டிருக்குது. இனி ஆகலும் திக்காக விடாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டு அவ்வளோ சோசையும் இந்த மீனுக்கு மேலே ஊற்றுவோம். ஓகே, பெப்பர்ஸ் ஃபில் பண்ணின ரைஸும் உள்ளுக்கு இருக்குது. இப்போ இந்த அரவியல் குக் பண்ண ஃபிஷ்ஷுக்கு நான் ஆல்ரெடி இப்போ சோசையை ஊற்றி, நான் காட்டின சோசையும் இப்போ ஃபுல்லாக ஊற்றி போட்டு திருப்பி வைக்கிறேன். எவ்வளோ நேரம் பண்ணுறது எடுத்தோன்னு சொல்கிறேன், எவ்வளோ நேரம் பண்ணுறது.
ஓகே, நான் இப்போ சரியாக விடுனான் 35 நிமிஷம். 35 நிமிஷம் திருப்பி விட்டுனான். கணக்கா சோஸ் எல்லாம் வெந்து மீன் வடிவாக வந்திருக்குது. இப்போ நாங்கள் சர்வ் பண்ண போகிறோம் ரைட் அவே. ஓகே ஓகே, இப்போ நாங்கள் சர்வ் பண்ண போகிறோம். இப்போ சர்வ் பண்ணுறதை காட்டுறோம். எப்படி Fish குக் பண்ணின ஃபிஷ்ஷை அப்படியே முழுசாக ஒன்றை தூக்குங்கோ. தூக்கி பீங்கானில் வைங்கோ. ஓகே, வச்ச மீன் வச்சுட்டு இப்போ சைட் எங்களுக்கு தேவை. சைட் அதாவது ரைஸ் பெப்பர்ஸ் ஃபில் பண்ணி வச்ச சைட். இந்த சைட்டை நாங்கள் இப்போ வைக்க போகிறோம். ஸோ இப்படி முழு பெப்பராக நாங்கள் ஃபில் பண்ணி வச்சுனாங்க. முழு பெப்பராக இந்த பெப்பரை அப்படியே ஹத்தியால், பிரெட் பட்டர் ஹத்தியாலேயோ இல்லாட்டி ஷார்ப்பான ஹத்தியால் அப்படியே ஹேஃப் ஆகும். ஏன்னா ஒன்றை வச்சிங்களன்னா ஃபிஷ்ஷோட இப்போ தனியாக இந்த சாப்பாடு கொடுக்குறோன்னா நீங்கள் அது வேறு. இதுக்கு சைட்டுக்கு இப்படியே ஹேஃபாக வெட்டி அவரை தூக்கி வையுங்க. அப்படியே வச்சுட்டு இப்படி ஓப்பன் பண்ணி விடுங்க. ஓகே, வச்சுட்டு ஒரு தேசிக்காய் வையுங்க. தேசிக்காயை வச்சுட்டு கையோட ஒரு பாஸ்லியே வச்சிருவோம். இவ்வளவு தான் பிளேட்டின் வேலை. இனி இப்போ விட போகிறோம். க்ளீன் பண்ணிக்கொள்ளுங்க பிளேட்டுகளை. விட போகிறோம். இனி சோஸை நாங்கள் செய்த அந்த சோஸ் அந்த மீனுக்குள்ளேயே இருக்குது. அப்படியே நல்ல திக்காக வந்து இருக்குது. ஒரு சொட்டு மீனுக்கு மேலேயும் விட்டு தக்காளி பழ ஃப்ரெஷ் தக்காளி பழத்தில் செய்த சோஸ். சிம்பிள். நீங்கள் அந்த பேன்லேயே ஒன்றும் செய்ய தேவையில்லை. அப்படியே எல்லாத்தையும் செய்து போட்டு அவனுக்கு வச்சுனான். அவனுக்கு வச்சு எடுத்துருக்கணும் பாருங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் பாசிலியே தூவிடுங்க. முடிஞ்ச உடனே பாசிலியில் எங்களோட ஊரில் கொத்தமல்லியில் தூவினோம், அதே மாதிரி இங்கே பாசிலியிலேயே தூவிக்கொள்ளுவோம். இவ்வளோதான் வேலை. ஓகே, மீன் குக் பண்ணி எல்லாம் எடுத்து நான் செய்த முறையின்படி பார்த்து நீங்களும் வீட்டை செய்யுங்கோ. செய்து வச்சிருக்கேன். அதே நேரத்தில் மீன் நடுகளும் நான் பாஸ் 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 ஃபிஷ்ஷை தான் சொல்கிறேன்னு இல்லை. உங்களுக்கு என்ன மீன் பிடிச்சதோ அந்த மீனை நீங்கள் இதே வேயில குக் பண்ணி சாப்பிடுங்க. சேம் டேஸ்ட் உங்களுக்கும் வரும். என்ன மீனண்டா செய்து சாப்பிடுங்க. இல்லை தமிழில் ஏதும் பிழை இருந்தால் அதையும் மனசு சொல்லுங்க. கொமெண்ட்ஸில் பார்த்தனா தமிழில் ஏதும் பிழை இருந்தால் மன்னிச்சுக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுறதையும் லைக் பண்ணுறதையும் விட்டுறாதீங்க. அதுதான் என்ன உற்சாகப்படுத்துறது. இல்லைன்னு சொன்னால் வேற ஒன்றும் இல்லை. Thank you, thank you, thank you so much. Bye.